தனியாகவே வாழ பழகிக்கிட்ட மீனராசினியர்களே, தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களே, ஒரு மாதம் திருப்பு முனையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக திருப்பு முனை மட்டும் இல்லைங்க, இழந்ததை மீட்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. அதுவும் என்ன மாதிரி மாதம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கனவிலும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம். உங்களோட வாழ்க்கையில பல சுக துக்கங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உண்மை, அதை மறக்கவே முடியாது. ஆனா அந்த சுக துக்கங்களிலும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தது பாருங்க, அதுதான் கடந்த மூணு மாதங்கள்ல. கடந்த மூணு மாதங்கள்ல மீனராசிக்காரங்க பட்ட கஷ்ட நஷ்டங்கள் அதிகம், சொல்லி மீள முடியாது. யாரிடமும் தன்னுடைய கஷ்டத்தை சொல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களே, பலரிடமும் தன்னுடைய பிரச்சனையை புலம்ப வைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கும். எதிர்பார்க்காத நபரிடம் கை கட்டி வாய் பொத்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். மனசுல ஒரு திடம், ஆரோக்கியம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கும். பேச்சுல ஒரு நிதானமே இழந்திருப்பீங்க. காரணம், குடும்ப வாழ்க்கையும் சரியில்லை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரியில்லை, வேலை வாய்ப்பும் சரியில்லை. அதுவும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சும் மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில் பெரிய அடி ஒன்று அடிச்சுட்டு போயிருக்கும். மீனராசிக்காரங்களுடைய பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது ஒரு கைத்து மேல நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபினான்ஸ் அப்படிங்கிறது கண்மூடி நீங்க விளையாடினா எப்படி இருக்கும், அந்த விளையாட்டு மாதிரி இருக்கும். காரணம், எது நடக்குது எது நடக்கலைன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. மீனராசிக்காரங்களுடைய சுத்தி உள்ளவர்கள் எல்லாருமே நய வஞ்சகர்களாக இருப்பார்கள். நல்லா க்ளோஸா பழகுவாங்க, நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட ஒரிஜினல் பிம்பம், அதாவது ஒரிஜினல் முகம் தெரியும் போது அவங்களுக்கு ஒரு வலி வேதனை ஏற்படும் பாருங்க. மீனராசிக்காரங்க பட்டு பட்டு தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க தவிர ஈஸியா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒருவருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிரும்ல. ஆனா பிரச்சனை வந்து தொடர்ச்சியா ஒரு பிரச்சனை வருதுன்னா அது மீனராசிக்காரங்களுக்கு தான். சரி, இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஆடி மாதம் அப்படின்னா அது அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் இருக்கக்கூடிய அங்காளம்மனை வழிபட்டு வந்தால் ஒவ்வொரு மீன் ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் புது தெம்பும் தைரியமும் கண்டிப்பா உருவாகும்னு சொல்லலாம். இந்த மாசம் நடக்கக்கூடிய நான்கு பெயர்ச்சிகள், இந்த நான்கு பெயர்ச்சிகளும் மீனராசிக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை ஆடி மாதம் முழுவதும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. அதற்கு முதல் பெயர்ச்சி சனி வக்ரக பெயர்ச்சி.
சனி பகவான் வக்ரகம் ஆனாலுமே அவருடைய சொந்த வீட்டுல வக்ரகம் ஆகிறார். அதனால இந்த ஏழரை சனியினால் ஏற்பட்ட பாதிப்புகள் சற்று குறையும். ஒரு பண வரவு வரும், கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம், நல்லா தூங்குவீங்க, கனவுகள்ல இருந்த பயம் குறையும், உங்களுடைய பேச்சு செயல்லாம் திருப்தி கொடுக்கும். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருந்து கொஞ்சம் மீண்டு வந்த மாதிரியும் அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச மாதிரியும் ஒரு தீர்வு கிடைக்கும். நாலாம் இடத்தில் குரு. இந்த நாலாம் இடத்தில் குரு அப்படிங்கிறதுடைய சுக்கிரன் பயணிக்க போகிறார். சுக்கிரனும் குருவும் சேர்வதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். திடீர் பண வரவு, பொன் பொருள், ஜாப், ஒரு பெரிய ஆள் வந்து டக்குன்னு உங்கள்கிட்ட பேசுறது, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய தூரத்து உறவுகள் திடீர்னு வந்து பேசுவாங்க. விட்டு கொடுத்து சென்றவர்கள் நண்பர்கள் திரும்பி வந்து பேசுவாங்க. வாழ்க்கை நடைமுறை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுவும் புதன் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார், சூரியனுடன் பயணிக்கிறார். இந்த புதன் சூரியனுடன் பயணிக்கும் போது புதாதிபதி யோகம் உருவாகிறது. ஜென்ரலா சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பயணிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், குழந்தைகளால் ஏற்பட்ட கெட்ட பெயரும், குழந்தைகளுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளும் மீனராசிக்காரர்களுக்கு தீரப்போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய மிகப்பெரிய தலைவலியே என்னன்னா குழந்தை பிறக்காததுதான். ஒரு சில மீனராசிக்காரங்களுக்கு குழந்தையாலே வாழ்க்கை பிரிந்து அந்த குழந்தைகளை சமாளிப்பதும் அந்த குழந்தைகளை பற்றிய சிந்தனையினாலே வாழ்க்கையை விட்டுருவாங்க. என்ன சொல்ல போனா அவங்க வாழ்ற வாழ்க்கை தவறான முடிவு எடுக்காம வாழ்றதுக்கு காரணமும் அந்த குழந்தைகளாக தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட மீனராசினியர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் ஆடி மாசம் குலதெய்வத்தை வணங்கினா ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்னு சொல்லலாம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் சொல்லலாம். சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மீனத்திற்கு மிதுனத்துக்கு பயணிக்கிறார். இங்க குருவும் சுக்கிரனும் சேர்றாங்க. அதுவும் நான்காம் இடம் கோச்சாரத்துல நான்காம் இடத்தை சேர்க்கும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த விபரீத ராஜயோகம் என்ன செய்யும்னா திடீர் பண வரவு. ரொம்ப நாளா அவங்க ஏமாத்திட்டே இருக்காங்க, அந்த பர்சன் எங்க இருக்காங்கன்னே தெரியல, எவ்வளவு பணத்தை கொடுக்க போறாங்க, கணக்கு வழக்கு எதுவுமே தெரியலனாலும் வரவேண்டிய தொகை தாமதமின்றி வரும். உங்க பேச்சு வழக்குகள் எல்லாம் சௌகரியமாகும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு முற்றுப்புள்ளிங்கிறது உண்டு. அதே மாதிரி உங்களுடைய ஆறாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் பயணிச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரணரோன் ருத்ரஸ்தானம். ஆறாம் இடத்துல செவ்வாய் கேது இருந்தா தேவையற்ற பிரச்சனைகள், ஒரு பெண்ணால கோர்ட்டு கேஸ் இறங்குற அளவுக்கு வந்திருக்கும். அசிங்கப்பட்டு நின்று இருப்போம். யார்கிட்ட என்ன சொன்னாலுமே மனசு உடைஞ்சு போய் வாழ்க்கை இந்த லெவலுக்கு போயிடுச்சே, நம்ம ஏன் இந்த அளவுக்கு போய் நிக்கிறோம், ஒரு இடம் பிரச்சனை, ஒரு பெண் பிரச்சனை, ஒரு நகை பிரச்சனை, ஒரு வேலையே பிரச்சனைங்கிற அளவுக்கு அசிங்கங்களை சந்தித்து கொண்டிருந்த மீனராசினியர்களை செவ்வாய் பயிற்சியாகிறார். செவ்வாய் எங்க போறாரு? ஏழாம் இடத்திற்கு போகிறார்.
ஸோ உங்களை பத்தி அவதூறு சொன்னவங்க, உங்களை பத்தி தப்பா சொன்னவங்க எல்லாம் உங்களை விட்டு நவுந்துருவாங்க. உங்களுடைய கெட்ட பெயர்கள் முடிவுக்கு வரும். சேர்க்கை சேர்மானத்தால் கஷ்டப்பட்ட உங்களுக்கு ஒரு நிம்மதி வெடிமூச்சு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரிலாக்ஸா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை தவறாக நினைத்தவர்களும் சரி, உங்கள் மீது பழி சுமத்தியவர்களும் சரி, அது தவறு அப்படிங்கிறது லேட்டா புரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது தைரியமா சொல்லலாம். சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். ஓவராலா நீங்க வச்சு பாருங்களேன், புதன் பயிற்சியும் நல்லா இருக்கு, சூரிய பயிற்சியும் நல்லா இருக்கு, சுக்கிரனும் நல்லா இருக்காரு, செவ்வாயும் நல்லா இருக்காரு. ஏன் இன்னும் சொல்ல போனா சனி பகவானின் வக்கிரக பயிற்சியே உங்களுக்கு சாதகமா இருக்கிறது. ஸோ இந்த ஆடி மாசத்துல நடக்கக்கூடிய எல்லா பயிற்சிகளும் மீனராசினியர்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்க போகுது. இப்ப ஹெட்டிங் வந்துருவோம். கனவிலும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம்னு எதுக்க பொறுத்து சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்துல ராகுவும் சனி பகவானும் சேரும் போது சனி பகவான் வக்கிரக நிலைமையில் இருந்தால் பணவரவு உண்டு. அது மாதிரி செவ்வாய் ஏழாம் இடத்திற்கு செல்லும் போது குரு பகவான் நான்காம் இடம் கேந்திரத்துல இருப்பார். இப்படி இருந்தார்னா ஆசைப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்கும்ல, நம்ம எதிர்பார்க்கிறோம், ஆசைப்படுறோம், இது நடக்கணும், இது நடந்தா நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம்ல, அந்த நன்றாக இருக்கும் என்ற எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஒருத்தன் வந்து பேசணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு முடியணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஜாப் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு காலேஜ்ல சீட்டு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறீங்களே, இந்த மாதிரி உங்களுடைய சிந்தனை ஆட்டோமேட்டிக்கா நடந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறதுக்கு தான் இந்த மாதத்தை நாம் செலக்ட் பண்றோம்னு சொல்லலாம். இந்த மாதம் ஒவ்வொரு மீன ராசிக்காரங்களுக்கும் அவ்வளவு சூப்பரான மாதம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்களுடைய மீன ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.